தலைவர் நாளைக்கு வெளிநாடு பயணம் முடிச்சுட்டு நாளை காலைல 7:30 to 8க்குள்ள தமிழ் மண்ணை மிதிக்க போறாரு. தலைவரை வருக வருக என வரவேற்கிறோம். தலைவர் வந்து சில அதிரடி எல்லாம் செய்வார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியில இருக்கு. அநேகமா 10ஆம் தேதி வாக்குல ஒரு 3 மாவட்டங்கள் மாற்றுறதுக்கு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். 3 மாவட்டங்களுடைய ரிசல்ட் தெரியும் 10ஆம் தேதி வாக்குல. எதிர்பார்ப்போம், ஒரு கணிப்பு தானே. தலைவர் தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதை தலைவர் இனி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்துல திருச்சிற்றம்பலத்துல ஒரு ஊர்ல ஒருத்த அதிமுக காரன் திமுக இருந்து அதிமுக போய் ஒரு 1.5 மாசம் தான் ஆகுது. அவன் என்ன பண்றான், போதையை போட்டு வாட்ஸ்அப்ல வந்து மிக அநாகரிகமாக போட்டிருக்காங்க. தலைவருடைய இந்த வெளிநாட்டு பயணத்தை விமர்சனம் பண்ணி போட்டிருக்காங்க. அவ்வளவு அசிங்கமா போட்டிருக்கான். அதை போட்ட உடனே அங்குள்ள ஒன்றிய செயலாளர் திருச்சிற்றம்பலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் இளங்கோவும் மதுக்கூர் ஒன்றிய செயலாளர் ஏற்பாடு பண்ணி, அதே மாதிரி அந்த பட்டுக்கோட்டை வார்டு செயலாளர் ஆர் ரவிவர்மன் இவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் செஞ்சு அவனை தூக்கி 15 நாள் உள்ள போட்டாச்சு. அதே மாதிரி இந்த இப்ப இவன் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நாம் தமிழர் கட்சியில ரொம்ப அசிங்கமா எழுதுனாங்க. இப்ப இந்த அனில் குஞ்சுகள் எழுத ஆரம்பிக்கிறான். இவனையெல்லாம் எவன் எழுதுறானோ அவங்களையெல்லாம் வந்து தர்மப்படி சொல்லி பார்க்கணும். இல்லைன்னா சட்டப்படி உள்ள தூக்கி போட்டு ஒரு 15 நாள் உள்ள போடுங்க. அது நானா எடுக்கட்டும், நானே தவறு பண்ணா என் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டும், அந்த எந்த மாற்றுக்கிறது கிடையாது, எடுக்கட்டும், அதை ஏத்துக்கிறோம். ஆனா எவ்வளவு மோசமா எழுதுறாங்க இந்த அனில் குஞ்சுகள்லாம். என்னமோ பெரிய இந்த அரசியல் வரலாறு மயிறு தெரிஞ்ச மாதிரி இத்தனை ஆண்டு காலம் வந்து சினிமா ஃபீல்டுல போயிட்டு இப்ப அன்னைக்கு மதுரை மாநாடு முடிஞ்சிச்சு. இப்ப என்ன செஞ்சாரு கட்சிக்காண்டி இல்ல மக்களுக்காண்டி என்ன பண்றாரு? இந்த இப்ப திருச்சியில இது போறாராம், நீ வா, நீ எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா, சந்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதே மாதிரி என்னை பொறுத்த என்ன தெரியுமா, நான் ஜாதி மதம் இதெல்லாம் பேசாம அடுத்த கட்சியை அநாகரிக விமர்சனம் பண்ணாம நமது கட்சிக்கு என்ன, எப்படி நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும், நம்ம கட்சிக்கு என்னென்னலாம் செஞ்சா இந்த கட்சி வளருங்கிறத நம்ம பதிவா போடுறோம். இப்ப நேரலையிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வேற வேற எவனையும் அசிங்கமா விமர்சனம் பண்றதுக்கு எங்களுக்கு நோக்கமே கிடையாது. நம்ம கட்சிக்கு வளரணும், அதுதான் பண்றோம். நேத்து நீங்க பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு 1ஆம் தேதி நினைக்கிறேன், நத்தம் பேரூராட்சியில வந்து 8வது வார்டு கவுன்சிலரா இருக்கக்கூடிய சகுபர் சாதிக்குன்னு ஒருத்தரை நீக்கிறாங்க.
அவரை வந்து கட்சியில இருந்து பதவியில இருந்து நீக்கிறாங்க, கட்சியில இருந்து நீக்கிறாங்க. எங்க தமிழ்நாடு ஃபுல்லா சேர்மனுக்கு எதிரா, மாவட்ட செயலாளருக்கு எதிரா, கட்சிக்கு எதிரா துரோகம் பண்ணவன் எல்லாம் பண்ணவன் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க கட்சியில. அவனையெல்லாம் நடவடிக்கை எடுக்காம ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த சகுபர் சாதிக்க நீங்க எடுத்து, நான் கட்சியோட நீண்ட நாள் இருக்காதான் எனக்கு தகவல். இதே சகுபர் சாதிக்கு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால என்னை கூப்பிட்டு வருத்தப்பட்டாருங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நாங்க எத்தனையோ ட்ரிப் சொல்லிட்டோம், எத்தனை ட்ரிப் தகவல் தெரிவிச்சிட்டோம், தெரிஞ்சாலும் எங்களுக்கு எந்த இதுவும் கிடைக்கலன்னா வருத்தப்பட்டு என்று சொன்னாரு. அதை பதிவா கூட நான் போட்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. அவரை சஸ்பெண்ட் பண்ண உடனே இன்னைக்கு அவர் வேற வழி இல்லாம வெந்து நொந்து போய் இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி முன்னால அதிமுக சேர்ந்துட்டார். கொஞ்சம் மினிமம் அவரை கூப்பிட்டு என்னங்க நடந்தது, என்ன பிரச்சனைகள் கேட்கணுமா இல்லையா? சிவப்பா இருக்கிறவன் சொல்றதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி இவங்க சொல்றது. இப்ப என்ன தெரியுமா, அங்க மேற்கு மாவட்டத்திலேயே திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்துல பல பேர் என்கிட்ட வந்து சொன்னது, அங்க வர்றவனுக்கு பதவி கொடுத்து வர்றவனை சேர்மன் ஆக்கி இந்த மாதிரி பதவிகள் கொடுத்து இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், நம்ம கட்சிக்காரனே அழிக்க நினைக்கிறான். எப்படி வைகோ நம்ம கட்சியை விட்டு போன உடனே நம்ம இந்த இயக்கத்துல இருந்து அந்த பக்கம் வைகோ பின்னால போக கூடாதுன்னு போராடி அறிவாலயத்தையும் இந்த கட்சியும் காத்தாங்க பத்திலா, அவனை அந்த அவ்வளவு நிர்வாகிகளையும் தொண்டரையும் மதிமுக இருந்து போயிட்டு மறுபடியும் நம்ம கூட்டிட்டு வந்தா மத்தியில அவங்க எல்லாம் சேர்ந்து யாரெல்லாம் கட்சியை காப்பாத்துனாங்க, வைகோட யாரும் போயிடக்கூடாதுன்னு கட்சியை காப்பாத்துனாங்களோ அவ்வளவு வேறங்க திட்டமிட்டு பழி வாங்கினாங்க. அதெல்லாம் எங்க யாரு கேட்க போறாங்க, யாரு வந்து டீப்பா சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு மன உளைச்சலை உருவாக்குனாங்க இந்த மதிமுக போயிட்டு வந்தவங்க எல்லாம். எனிவே அதே மாதிரி இன்னைக்கு பல கட்சியில இருந்து, பல இடத்துல இருந்து, பல மாவட்டத்தில இருந்து, பல ஒன்றியத்தில இருந்து கட்சிக்காரன் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு அரசு இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே அதிமுக காரனுக்கா போகுது, எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. குறிப்பா தென்காசி மாவட்டத்துல வந்து அந்த குட்டியப்பான்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர். அவர் தான் கடையநல்லூர் எம்எல்ஏ. அவரு அவருடைய ரிலேட்டடுக்கு மட்டும் இதுக்கு எல்லா கான்ட்ராக்டும் கிடைக்குது. ஏன்னு கேட்டா பல மாவட்டத்தில் என்ன சொல்றாங்க, நம்ம ஆளுக்க வாங்கின கமிஷனை வாங்கிக்கிட்டு இங்கிட்டு தள்ளி விட்டுறாங்களா அதிமுக காரனுக்கு. ஏன் அந்த கமிஷனை வாங்கிக்கிட்டு திமுக காரனுக்கு கொடுத்தா என்ன, அவன் பொழைக்க மாட்டானா? எப்படி அடுத்த கட்ட கட்சியை வளர்க்க முடியும்? 10 வருஷமா அவன் காஞ்சி போய் கிடந்தான், அவன் கஷ்டப்பட்டான், சொந்த காசை வச்சு செலவு பண்ணான். இன்னைக்கு ஆட்சியில இருக்க போகும்போது ஒரு நியாயமான முறைப்படி இது கொஞ்சம் கமிஷன் வாங்குறாங்க. இது அந்தந்த எல்லா இடத்துலயும் உள்ளத ஒரு நியாயமா சட்டத்துக்கு உட்பட்டு சில விஷயங்கள் அவங்க செய்யறான் அப்படின்னா அது கூட நீங்க பெர்மிஷன் கொடுக்க, அது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி கிடைக்குதுன்னு தெரியல. இந்த உள்ளாட்சி துறையில வந்து மிஸ்டர் பொன்னையான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் உள்ளாட்சித்துறை இயக்குனர்னு நினைக்கிற, ஆணையரா இயக்குனரா, அவர் தான் மிஸ்டர் பொன்னையா. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு தென்காசியில இருந்து பலர் கொடுத்த தகவல் எல்லாம் அதிமுக காரங்களே கிடைக்குதாம். ஏன் அப்படி அப்படின்னா, அவர் மிஸ்டர் பொன்னையா வந்து திமுக ஆதரவான ஆளு அப்படின்னு ஜெயலலிதா காலத்துல இவர் திமுக ஆளு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மேல இது பண்ணாங்க. ஆனா அவர் இன்னைக்கு வந்து அதிமுக காரனுக்கு தான் ஜாஸ்தி உதவுறதாக இன்னைக்கு பல பேர் எனக்கு வந்து சொன்னாங்க. அது என்ன உண்மையா அப்படின்னு தலைவர் தான் விசாரிக்கணும். தலைவர் தான் விசாரிச்சா தான் இது எல்லாமே நடக்கும். இன்னைக்கு கிணத்துக்கடவுல இருந்து ஒரு தகவல் வந்தது. அங்க உள்ள ரேஷன் கடையை வந்து அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்டுக்கு ரேஷன் கடை பணியாளர் வேலை கிடைச்சிருக்கு. எப்படி அவனுக்கு கிடைச்சது? சரி, உங்களுக்கு மெரிட் படி சீனியர் படி அப்படி இப்படின்னு சொன்னா கூட அதை காட்டிலும் மெரிட் உள்ள ஆள் இருக்க போகும்போது ஒரு அதிமுக பூத் ஏஜென்ட்டுக்கு எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு அந்த ஏரியால கட்சி வளர்க்கிறவனுக்கு ஒண்ணும் கிடைக்காம அவன் பக்கத்து வீட்டுக்காரனா இருக்கக்கூடிய ஒரு அதிமுக காரனுக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த கட்சிக்காரனுடைய பொண்டாட்டியோ புள்ளையோ காரி துப்பாதா இவனா? ஏடா நீ கட்சியில உட்கார்ந்திருக்க, உன்னால வாங்க முடியல, பக்கத்து வீட்டுக்காரன் அதிமுக காரன் வாங்கிட்டு வந்துட்டானா என்னடா பண்றீங்க நீங்க கட்சியில? கட்சி உனக்கு என்னடா செய்து நாளைக்கு கேட்க மாட்டாங்களா? அவனுடைய கௌரவத்துக்காண்டியாவது நீங்க பதவி கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் வந்து தலைவர் இதெல்லாம் ஒரு டீம் போட்டு இது பண்ணணும். ஏன்னா நீங்க இது 234 தொகுதியில 130 தொகுதியாவது மினிமம் நம்ம ஜெயிச்சாதான், அது தனி மெஜாரிட்டி ஜெயிச்சாதான் நீங்க அடுத்த கட்ட இருக்க முடியும். இந்த ட்ரிப் தோத்தீங்க அப்படின்னா அதிமுகவே வருதுன்னா, அதிமுக வந்துச்சுன்னு வச்சுங்க, முதல்வரா இருக்க போறது இவன் இல்ல, எடப்பாடி பழனிசாமி இருக்க போறது இல்ல, சங்கி ஒருவன் தான் முதல்வர் ஆவான். அத்தனை எம்எல்ஏ தூக்கிடுவாங்க, தூக்கி சங்கி தான் முதல்வர் ஆவான். அப்ப தெரியும் தமிழ்நாட்டுல திமுகவும் இந்த திராவிட கட்சிகள் என்னெல்லாம் செஞ்சுச்சு இந்த இத, இனி சங்கிகள் வந்தா என்னெல்லாம் பண்ணுவாங்கிறது உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்க, ஓட்டு மோசடி ஓட்டு திருட்டு அப்படின்னு ராகுல் காந்தி கிளப்பின உடனே பீகார்ல தலைவர் போய் மிக பிரம்மாண்டமான பேரணி நடத்தி அடுத்து பீகார்ல வந்து இந்தியா கூட்டணி தான் வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்ப ஜிஎஸ்டி குறைச்சிருக்கான். எப்படி ஜிஎஸ்டி குறைச்சிருக்கா அப்படின்னா, வடநாட்டு உணவு வகைக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து இல்ல, ஆனா தென் மாநிலங்கள்ல நம்ம சாப்பிடுற உணவு வகைகளுக்கு ஜிஎஸ்டி இருக்கு.
அது எப்படா சாத்தியமாதுன்னு தெரியல. அதாவது ஸ்டேஷனரியில குறைச்சிட்டாங்க, ஸ்டேஷனரி விலையெல்லாம் குறைச்சிட்டான். ஆனா பேப்பர் விலை கூட்டிட்டான். பேப்பர் விலை நீ கூட்டிட்டீங்கன்னா எப்படா ஸ்டேஷனரி கூடாதா? பேப்பர் விலை கூட்டினா ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேஷனரி ஐட்டம் எல்லாம் கூடாதா? இப்படி நிறைய ஏமாத்துற வேலை தான் சங்கிகள் பண்றான், தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். நேத்து கூட அமித்ஷா வந்து ஒரு பஞ்சாப்ல வந்து ஒரு வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போயிருக்காரு. எவனுமே வரலையா பக்கத்துல, சங்கிகளுக்கு பக்கத்துல எவனுமே வரலையா. அவன் பக்கத்துல உள்ளவனுக்கு கொடுத்து ஒரு 4-5 பேரை கூட்டிட்டு வாயா, சும்மா ஒரு பேட்டி எடுக்கிற மாதிரியாவது போட்டோ எடுத்து போடலாம் அப்படின்னு 4-5 பேரை கூப்பிட சொல்றான். அந்த நிலைமை ஆகி போச்சு சங்கிகளுக்கு. தமிழ்நாட்டுல அந்த நிலை மாறணும்னா திமுக தொடர்ந்து இன்னும் பல ஆண்டுகளுக்கு ஆட்சியில் இருக்கணும். எதிர்கட்சியா அதிமுக மட்டும்தான் இருக்கணும். வேற எவன் இருந்தாலும் இந்த சங்கிகளை ஒழிக்கிற வரைக்கும், இந்த சங்கிகளை இந்திய அளவுல ஓக்கிற வரைக்கும் அதிமுக தான் நமக்கு எதிர்கட்சியா இருக்கணும். அது விருப்பம் இருக்கோ இல்ல பல்டி பழனிசாமி மேல நமக்கு வெறுப்பு இருக்கோ, எது இருந்தாலும் இந்த தமிழ்நாடு நலன் கருதி சங்கிகள் இரண்டாவது இடத்துக்கு வரவிடாம பார்க்க வேண்டியது ஒவ்வொரு திமுக தொண்டனும் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் சேர்த்தே கடமை. இன்னைக்கு செங்கோட்டையன் அங்க ஈரோடுல ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவர் தான் அமைப்பு செயலாளர். அவருக்கு பின்னால அவன் இருக்கா இவன் இருக்கா எல்லாம் சொன்னாங்க, பெரிய இதை சொன்னாங்க. ஆனா ஒரே நேரத்துல தூக்கி போட்டாரு செங்கோட்டையன். யாரு போவா பின்னால? ஒரு பையன் போக மாட்டான். சின்னம் தலைமை, இதுதாங்க கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும். அதே மாதிரி திமுக உதயசூரியன் சின்னம், திமுக தலைவர், இதுல ரெண்டுல யாரு இது திமுக தலைவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அவர் தான் அங்க ஜெயிக்க முடியும். இல்லாத பட்சத்துல நீங்க யார எவனை வேணாலும் மாவட்ட செயலாளர் இருந்து தூக்குங்க, ஒன்னும் நடக்க போறதில்லை. அதனால நமக்கு தேவை வெற்றி. அந்த வெற்றியை தர முடியாத எவனும் அந்த பதவியில இருக்கக்கூடாது. அது ஒன்றிய செயலாளர் இருக்கட்டும், நகர் செயலாளர் இருக்கட்டும், எதா இருக்கட்டும். இன்னும் ஒண்ணு கடைசியா நான் முடிச்சுக்கிறேன். நம்ம இந்த கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பத்தி நிறைய பிரச்சனைகள் பொதுமக்கள் சொல்றாங்க. ஏன்னா கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க மணலி எடுத்துக்கிட்டா, எண்ணூர் எடுத்துக்கிட்டா, மீஞ்சூர் எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு 60-70 கிலோமீட்டர் வருது, டிஸ்டன்ஸ் வருது. இங்க இறங்குறவங்க பொட்டி படுக்க மூட்டை முடிச்சலோடு இறங்குற அந்த தென் மாவட்டத்தில இருந்து எங்கிட்ட திருநெல்வேலியா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், கன்னியாகுமரியா இருக்கட்டும், மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, இங்கிட்டு திருவனந்தபுரத்திலிருந்து வர்றவங்க எல்லாம் மிக கஷ்டப்படுறாங்க அங்க உள்ள சிட்டிகளுக்கு போறதுக்கு. இப்ப வந்து எழும்பூர்ல வந்து இந்த ட்ரெயின், அந்த எழும்பூர் ஸ்டேஷன் வந்து ஏதோ இது மராமத்து வேலை நடக்கிறதுனால ட்ரெயின்லாம் தாம்பரத்தோட நிப்பாட்டிட்டாங்களாம். அதனால மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிறணும், இந்த மக்கள் அதிகம் கூடுற இடம் வந்து ஒன்னு ஹாஸ்பிட்டல், ரெண்டு பஸ் ஸ்டாண்டு. இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சுகாதாரமான அங்க உள்ள டாய்லெட்டா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், எல்லாம் சுத்தமா இருந்து அந்த டாக்டர்கள், நர்ஸுகள் இவங்கெல்லாம் மக்களை வந்து மென்மையா கடைபிடிச்சு அதுல அங்க வர்றவருக்கு நோயாளிகள் வந்து திருப்தியா இருக்கு, அரசு நல்லது செய்யுது அப்படின்னு ஒரு சொன்னாவே ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர் வர்றாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படி ஒரு இதை வந்து பார்க்கணும், சுகாதாரத்தோடு இருக்கிறதா ஹாஸ்பிட்டல், அதை பார்க்கணும். ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டுகளுக்கு முறைப்படி பஸ் வருதா, முறைப்படி சேவைகள் இருக்குதா, அதே மாதிரி அங்க உள்ள கழிவறைகள் அங்க உள்ளதெல்லாம் நல்லா இருக்கா, இதை நீங்க வந்து மெயின்டைன் பண்ணாவே இந்த ரெண்டு இது வந்து சொன்னாவே மக்கள் வந்து ஒரு தானா திமுக ஓட்டு போடுற வந்துருவான். அவனுடைய பஸ்ல இருந்து இறங்கினா, தென் மாவட்டத்துல இறங்கினா பஸ்ல இருந்து இறங்கிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள என்னடா இது இந்த அரசு அப்படிங்கிற ஒரு பேச்சு வரக்கூடாது. இறங்கினோமா வீட்டுக்கு போய் சேர்ந்தோம்னா நல்லபடியா இருக்கு, நமது பயணம் திருப்தியா இருக்கு, அரசு சூப்பரா வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வர்ற வர்றதுக்கு நம்ம போராடத்தான் வேணும். அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணித்தான் ஆகணும். அதே மாதிரி இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து மெட்ரோ ட்ரெயின் இங்க வர்ற வரைக்கும் மக்கள் எளிதாக சிட்டிக்குள்ள போற நிலைமை வர்ற வரைக்கும் கோயம்பேடுக்கு பஸ், அதாவது இப்ப ஓம்னி பஸ் எல்லாம் போறான், கோயம்பேடு வரைக்கும் ஓம்னி பஸ் போறான். அது என்னமோ தெரியல, கவர்மெண்ட் பஸ் மட்டும் போறதுக்கு அனுமதி இல்லை. இது எல்லாமே இப்ப கோயம்பேடு போறதுக்கு திமுக தலைவர் வந்து முதல்வர் அதை ஒரு கன்சிடர் பண்ணி என்ன உண்மையில என்ன நடக்குது. ஏன்னா எனக்கு பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோயம்பேடை வந்து, கோயம்பேடுங்கிறது வந்து கலைஞர் உருவாக்கிய திட்டங்க. இந்த பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், இந்த காய்கறி மார்க்கெட்டா இருக்கட்டும், கலைஞர் சொந்தமா யோசிச்சு யோசிச்சு செஞ்ச வேலைகள் இது. அதுல வந்து பாத்தீங்கன்னா பல நூறு ஏக்கர் இருக்கு அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. அத வந்து லூலு மார்க்கெட்டுக்கும் அதானிகளுக்கும் கொடுக்கறதுக்காக வேண்டி அதிமுக காரன் போட்ட பிளான் அத வந்து இப்ப கிளம்பாக்கம் இங்கிட்டு வந்துட்டதுக்கு பின்னால அதை உங்களுக்கு கொடுத்துருவாங்கிற ஒரு பேர் இருக்கு. அதனால கோயம்பேடு வந்து பெரிய இடங்க. அவ்வளவு தூரம் இப்ப சிட்டில வந்து டிராபிக் இருக்குன்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தலைவர் மக்கள் ஒவ்வொரு மக்களும் பயணிகளா இருக்கட்டும், நோயாளிகளா இருக்கட்டும், சாதாரண மக்களா இருக்கட்டும், நடுத்தர மக்களா இருக்கட்டும், எல்லாரும் இந்த திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சியினுடைய சொல்ற நிலைமைக்கு நம்ம வரணும். அதுக்கு என்ன தேவையோ அதை தலைவர் திட்டமிடணும் அப்படிங்கறதுதான். அதோட சேர்த்து நம்ம கட்சிக்காரன் சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன செய்ய வேணுமோ அவனுடைய ஒவ்வொரு கோரிக்கையை நிறைவேற்றினாலே போதும், அவன் இந்த இயக்கத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வான். நன்றி, வணக்கம்.